Hello friends, welcome back Speed News நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக தாள்களை ஷேர் பண்ண போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி வந்து நவம்பருடைய 7ஆம் நாள், தமிழ் மாதம் ஐப்பசியுடைய 21ஆம் நாள், கிழமை நாளை நாள் வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும் மங்களகரமான நாளுன்னு. ஐடியில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமைனாவே ஒரு பாசிட்டிவிட்டி எல்லாருக்குள்ளேயுமே வந்துடும். இந்த நாளில் வீடு வாசல்லாம் தொடச்சி பூஜரையில் விளக்கேற்றி சுவாமி கும்பிடக்கூடிய வழக்கம் எல்லார்கிட்டேயுமே இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் வற்றாத பணவரவிற்கு இந்த நிற ஆடை உடுத்த வேண்டும் என்பது சொல்லப்படுது. இந்த நிற ஆடையை உடுத்துனா அல்லல்ல குறையாத பணத்தை ஈர்க்கக்கூடிய மாதிரி நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும். ஆக்சுவலி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நிறத்தில் ஆடை அணியணுங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லப்பட்ட அதற்கேற்ப நாம் ஆடை அணியும் போது அல்லல்ல குறையாத பணத்தை ஈர்க்க முடியும். ஸோ அந்த வகையில் நாளை வெள்ளிக்கிழமை பணத்தை ஈர்ப்பதற்கு எந்த நிறத்தை வந்து அணியணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறம் ஆடை அணியிறதுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த நிறம் ஆடை அணிய மறக்காதீங்க. இந்த நிறம் ஆடை அணிந்து கண்டிப்பாக உங்களுக்கு அல்லல்ல குறையாத பணத்தை பெற்றுக்குங்க. அதுக்கு என்ன நிற ஆடை அணியணும் அப்படிங்கிற ரகசியத்தை வாங்க பார்க்கலாம். இதை நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்க, கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்காது. ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்க. எதை செய்தாலும் அதில் ஒரு கான்ஃபிடென்ட் வந்து நமக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த காரியம் வந்து சக்ஸஸ் ஆகும். சரி வாங்க பார்க்கலாம். வற்றாத பணவரவிற்கு எப்பொழுதுமே இந்த கிழமையில இந்த மாதிரியான நிறத்தை உடுத்தி கொள்வது நல்லது என்று ஆன்மீகத்திலே குறிப்பிடப்படுது. ஒவ்வொரு கிழமையும் அந்த கிரகத்துக்குரிய ஆடைகளை உடுத்துவது என்பது காலங்காலமாகவே கடைபிடித்து வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதனால் கிரகதோஷங்கள் போக்கும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருது. அதுபோல வற்றாத செல்வத்தை ஈர்க்க அல்லல்ல குறையாத பணவரவை பெற எந்த கிழமையில எந்த நிற ஆடையை உடுத்த வேண்டும் என்கின்ற ரகசியத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. அதற்கேற்ப நாளை வெள்ளிக்கிழமை ஆடை அணிந்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்குரிய அதிர்ஷ்ட நிறங்கள் உண்டு. அந்த நிறங்களை அந்தந்த நாட்களில் நாம் அணிந்து கொள்வதால் நமக்கு கிரக தோஷங்கள் நீங்கி அன்றைய நாள் வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தவிர்த்து நல்ல பலன்கள் அனுபவிக்க கூடும் என்பது நம்பிக்கை. ஒரு சிலருக்கு கருப்பு நிற உடை அணிந்தால் ஆகவே ஆகாது, அது அவங்களுடைய குடும்பத்திற்கு ஆகாது, இந்த மாதிரியெல்லாம் கூறி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ கருப்பு நிற ஆடை அணிந்து கொண்டால் அன்றைய நாள் ஏதாவது ஒரு வகையில் அடிபடுவது அல்லது ரத்தம் சிந்துவது ஏற்படுவது இருக்குது. இது அவங்களுடைய குடும்ப வழக்கப்படி கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது போல தான் புதன் பகவானுக்குரிய பச்சை நிற உடைய புதன்கிழமையில் அணிந்து கொண்டால் புத்திக்காரகன் நமக்கு புத்தி கூர்மையை அதிகரிக்க செய்வார். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி தெளிவான ஒரு சிந்தனை பிறக்கும் என்கின்ற நம்பிக்கை உண்டு. அதுபோல் நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள். இந்த நாளில் இந்த நிற ஆடை அணிந்து கொண்டால் அல்லல்ல குறையாமல் பணம் என்பது சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பது சூட்சமமாக சொல்லப்படுது. அப்படி வெள்ளிக்கிழமை நாளை நாள் மகாலட்சுமிக்கு உகந்த கிழமையாக இருக்கிறதுனால மற்ற கிழமையை காட்டிலும் வெள்ளிக்கிழமையிலையாவது கண்டிப்பாக வீட்டில் தீபம் எரிய விட வேண்டும், பூஜை அறையை ஒளிர வேண்டும் என்பது நியதி. எனவே நாளை நாளில் பூஜை அறையில் கட்டாயம் ஒரு விளக்காவது ஏற்றி வைத்திருக்க வேண்டும். அதே போல் நாளை நாளில் நீங்கள் எந்த உடை அணிவதாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குங்கும நிறத்தில் இருக்கக்கூடிய உடை அணிந்து பாருங்க. உங்களுக்கு நாளை நாள் அதிர்ஷ்ட மழை அப்படியே பொழியும். மங்களகரமான இந்த சிவப்பு அல்லது குங்கும நிற உடைகள் வெள்ளிக்கிழமையில நாம் அணிய நம்மிடம் இருக்கக்கூடிய தரித்திரங்கள் அனைத்து விலகி நம்ம அதிர்ஷ்டக்காரர்களாக ராசிக்காரர்களாக மாறக்கூடக்கூடிய ஒரு சக்தி நமக்கு கிடைக்குங்கிறது ஜோதிட ரீதியாகவே சொல்லப்படுது. எனவே நாளைய வெள்ளிக்கிழமை இனி சிகப்பு அல்லது குங்கும நிற அடர்த்தியான உடைகள் அணிந்து மகாலட்சுமியை வணங்கி பாருங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசும். எந்த வேலையை எடுத்தாலும் நெற்றியில குங்குமம் இட்டு கொண்டு செல்லுங்க. அதுபோல் குங்கும நிறம், கைக்குட்டை, குங்கும நிற பொருட்கள் போன்றவற்றெல்லாம் பயன்படுத்துங்க. அதாவது எந்த வேலையை எடுத்தாலும் நெற்றியில குங்குமம் இட்டு கொண்டு போகணும். அதுபோல் குங்கும நிற கைக்குட்டை, குங்கும நிற பொருட்கள் போன்றவற்றை நாளை நாள் பயன்படுத்தணும். பெண்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு 108 முறை குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டிங்கன்னா குடும்பத்தில் செல்வ வளம் அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் எதுவும் இன்றி மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸோ நம்பிக்கையோடு கடைபிடிச்சு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்லது நடக்கும். இதோடு சேர்த்து நாளை நாள் உங்கள் ராசிக்கான பலனையும் தெரிஞ்சு அதற்கேற்பவும் நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசி பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும். எந்த ஒரு வேலையிலையும் அலட்சியம் இருக்கக்கூடாது. முக்கியமாக மீட்டிங், முக்கியமான ஒப்பந்தம் ஏதாவது போடுவதாக இருந்தால் கூடுதல் கவனத்தோடு செயல்படணும். தேவையற்ற மறதியால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
நெக்ஸ்ட் ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் நாளை நாள் நிம்மதியான நாளாக இருக்கும். தேவையான அளவு ஓய்வு கிடைக்கும். வேலையிலும் வியாபாரத்திலும் திறமை வெளிப்படும். சின்ன சின்ன வீட்டு பிரச்சனை சரியாகும். நிதி நிலைமை சீராகும். நீண்ட தூர பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். நெக்ஸ்ட் மிதுனம். மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் பாராட்டுக்கள் வந்து குவியும். பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் அடிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் ரெட்டிப்பாகும். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். மன நிம்மதி அடைவீங்க. அப்புறம் கடகராசி. கடகராசி பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது நாளாக இருக்கும். சோதனை கொடுக்கும். ஆண்டவன் என்றைக்குமே உங்களை கைவிட மாட்டான். ஆகவே மனபயம் தேவையில்லை. விடாமுயற்சி நிச்சயம் உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை தேடித்தரும். அப்புறம் சிம்மம் ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அமைதியான நாள். வேலையிலும் வியாபாரத்திலும் பெரிய அளவில் ஆர்ப்பாட்டங்கள் இருக்காது. பிரச்சனைகள் கொடுத்து வந்த எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. சிக்கலிருந்து விடுபடக்கூடிய நாள். சொத்து சுகம் சேர்க்கையும் இருக்கும். கோர்ட் கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்கு கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கக்கூடிய நாள் தான். தேவையற்ற பிரச்சனைகள் வரும். புது முடிவுகளை எடுக்கும்போது தடுமாற்றம் இருக்கும். கவனமாக இருந்துக்குங்க. கூடுமான வர நாளை நாள் வேலைகளை செய்தால் போதும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். இறை வழிபாடு செய்வது நல்லது. நெக்ஸ்ட் துலாம். துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்வீங்க. சோம்பேறித்தனம் ஒரு துளி கூட இருக்காது. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி முழு அளவில் வெற்றி அடையும். அப்புறம் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றி அடையும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மனநிறைவாக இருக்கும். மனதிற்கு பிடித்தபடி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்புறம் தனுசு ராசி. நாளை நாள் ஆரோக்கியம் நிறைந்த நாளாக இருக்கும். உடல் உபதைகள் நீங்கும். சுறுசுறுப்பு வெளிப்படும். வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல பெயர் எடுப்பீங்க. லாபம் இரட்டிப்பாகும். புதிய முதலீடுகள் செய்யலாம். புதிய நண்பர்கள் உறவினர்கள் வருகை, கொஞ்சம் சுப செலவு ஏற்படும். அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எல்லா விஷயத்திலும் அவசரப்படக்கூடாது. முன்கோபம் வேண்டாம். நிதானத்தோடு நடந்து கொண்டால் நிச்சய வெற்றி உங்கள் பக்கம் வரும். எதிரிகளை நண்பராகக்கூடிய வித்தையை கற்று வைத்துக் கொள்வீங்க. தந்திரமாக செயல்பட்டால் மட்டுமே சகல விதமான நன்மைகள் நடக்கும். அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்கு நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் அமையும். அது சுற்றுலாவாக இருக்கலாம், ஆன்மீக பயணமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வெற்றிகரமாக அமையும். மற்றபடி வேலை வியாபாரத்தில் பெருசாக பிரச்சனைகள் இருக்காது. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்தணும். மீனம் ராசி. மீனம் ராசி பொறுத்தவரை நன்மை நடக்கக்கூடிய நாள். நீண்ட நாள் உடல் உபதைகள் நீங்கும். நிதி நிலைமை சீராகும். நல்லதே நடக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் நன்மை உண்டாகும். இறைவன் பரிபூர்ண அருளால் சுபகாரியங்கள் நல்லபடியாக நடக்கும். ஸோ உங்கள் ராசிகளுக்கேற்ப நாளை வெள்ளிக்கிழமை எப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். என்ன நிற ஆடை அணியணுங்கிறதையும் சொல்லிட்டேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் ஆடை அணிந்து பயன்பெறுங்க.
இந்த தாள்களுக்கு ஏற்ப நடந்தும் சுறுசுறுப்பாக இருங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடைய முடியும்.